உலக சிவனடியார்கள் திருக்கூடத்தின் ஆலோசனை வழிகாட்டலுக்கு அமைவாக சிவதொண்டர் திருக்கூடத்தின் ஏற்பாட்டில் ஆறுமுகத்தான் குடியிருப்பு ஸ்ரீ மாவடி பிள்ளையார் ஆலயம், ஆறுமுகத்தான் குடியிருப்பு வாணி அறநெறி பாடசாலை மற்றும் நடராஜர் சைவ சித்தாந்த பயிற்சி மையம் ஆகியன இணைந்து நடாத்திய தைப்பொங்கல் விழாவும் கலாசார நிகழ்வும் இன்று 26/1/2025 ஆறுமுகத்தான் குடியிருப்பு ஸ்ரீ மாவடி பிள்ளையார் ஆலய முன்றலில் இடம்பெற்றது. இதன்போது வரவேற்பு நடனம் மற்றும் ஆரம்ப வைபவத்தை தொடர்ந்து சிறப்பு சொற்பொழிவினை நடராஜர் சைவ சித்தாந்த பயிற்சி மைய தலைவர் சைவ புலவர் திருமதி சி. ஞானசூரியம் நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் வாழை நாரினால் பூமாலை கட்டுதல், தோரணம் கட்டுதல் மற்றும் கோலம் போடுதல் ஆகிய சைவ சமய போட்டிகள் நடாத்தப்பட்டன. இப்போட்டிகளில் வெற்றியீட்டியோருக்கு சான்றிதழும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
திருநாள் மகிழ்ச்சி பொங்க பொங்கலோ பொங்கல் எனும் திருநாள். மகிழ்ச்சி பொங்க பொங்கலோ பொங்கல் எனும் திருநாள். உறவை கண்டு உற்சாகம் பொங்கும் காணும் பொங்கல் திருநாள். உறவை கண்டு உற்சாகம் பொங்கும் காணும் பொங்கல் திருநாள். காளைகளை வீரமாக அடக்கும் வீரர் திருநாள். காளைகளை வீரமாக அடக்கும் வீரர் திருநாள். இதுவே அனைவரையும் ஒன்றிணைக்கும் தைப்பொங்கல் திருநாள். நன்றி.
பாடசாலை நிகழ்வுகளிலும் நீங்கள் இதனை பரிமாறிக்கொண்டு மேலும் இங்கு வழங்கப்படும் ஆலோசனைகள், கருத்துக்களை தாங்கள் ஏற்று பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் நாங்கள் இந்த இடத்தில் கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமின்றி இத்தை திருநாள் மிகவும் பெருமதி மிக்க நாட்களை கொண்டது. நன்றி கடன் செலுத்தும் முகமாகவே பெரும்பாலும் எமது இந்துக்கள் மாத்திரமல்ல, பல்வேறு இனத்தவர்களும் உழவர்களையும் இயற்கை கடவுள்களையும் நன்றி செலுத்தும் முகமாக இந்த தைப்பொங்கல் நிகழ்வுகள் பல்வேறு இடங்களிலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது.
ஆலோசகர் கிரிதரன் ஐயா அவர்கள், சாரி, உப செயலாளர் கருணேஸ்வர நந்தா ஐயா அவர்களையும், ஆலோசகர் கிரிதரன் ஐயா அவர்களையும், சிவத்தொண்டர் திருக்கூடத்தின் உப தலைவர் திரு கருணைராசா அதிபர் ஐயா அவர்களையும் மற்றும் வாழைச்சேனை நிர்வாக உத்தியோகத்தர் திரு புனிதநாயகி அம்மணி அவர்களையும், எமது ஆலய நிர்வாக சபை உறுப்பினர்களையும், வாணி அறநெறி பாடசாலை ஆசிரியர்கள் மாணவர்கள் அனைவரையும், ஏனைய அறநெறி பாடசாலைகளில் இருந்து வருகை தந்துள்ள ஆசிரியர்கள் மாணவர்கள் அனைவரையும் மற்றும் எமது ஊர் பொதுமக்கள் பெரியோர்கள் அனைவரையும்
வணக்கம்.
செய்தல், தர்மம் செய்தல். அப்ப இந்த நிகழ்வினாலே என்ன செய்கிறோம்? நாங்க பொங்குகிறோம். பொங்கி எல்லாருக்கும் பகிர்றோம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பும் பண்பாட்டை வெளிக்காட்டுவதே இந்த பொங்கல் தைப்பொங்கல். பல்லுயிர் ஓம்புதல், எல்லா உயிர்களையும் ஓம்பும் பொழுது நாங்கள் இது. அடுத்ததாக என்ன சொல்லப்படுகின்றது? நன்றி செலுத்தும். எதற்கு நன்றி செலுத்துகிறது? நாங்க இருளுக்குள்ள இருக்கின்றோமா? இப்ப வெளியில யாரு வந்து வெளியில அந்த வெளிச்சத்தை காட்டுறது? பகலவன், பரிதி என்று சொல்லப்படுறது யார்? சூரியன். ஆகவே அந்த சூரியனுக்கு இருளில் இருக்கின்றோம் நாங்கள், விலங்குகளை காணவில்லை, விலங்குகளோடு இருளில் இருக்கின்ற விலங்குகளைப் போல இருளுக்குள்ள இருக்கின்ற எங்களை அந்த சூரியன் வந்து எல்லா உயிர்களுக்கும் எல்லா உலகங்களுக்கும் வெளிச்சத்தை தருகின்ற, அதனால் எல்லா மரங்களும் உலகங்கள் எல்லாம் செழித்து வளர்கின்ற அந்த கண்ணுக்கு காட்சியை தருகின்ற சூரியனுக்கு நன்றி செலுத்தும் நாளாகவும், அடுத்தது இரண்டாவது யாருக்கு நன்றி செலுத்துறோம்? உணவுண்கின்றோம் அல்லவா? கால்நடைகளுக்கு, அந்த மாட்டு என்று சொல்லப்படுகின்ற மாடு என்றால் செல்வம். அந்த செல்வம் எங்களுக்கு மாடினாலேயே இந்த காலத்திலே வந்தது. ஆகவே அதுகளுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நன்றி செலுத்துகின்றோம், என்ன செய்கின்றோம்? பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மிகைப்படுத்துகின்றோம். இப்ப யார்
தரம் 2 மாணவி செல்வி பி அகரிஷா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் முன் உழவர் திருநாளாம் தைத்திருநாள் பற்றி பேச வந்துள்ளேன். தை மாதத்தில் முதல் நாள் தைப்பொங்கல் கொண்டாடப்படும். முற்றத்தில் கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி நிறைகுடம் வைத்து புதுப்பானை பொங்குவோம். சூரியனுக்கு அயலவருக்கும் உறவினருக்கும் கொடுத்து மகிழ்வோம். தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் பட்டி பொங்கல் ஆகும். பட்டியை அலங்கரித்து பசுவையும் எருதையும் நீராட்டி பொட்டு வைத்து விபூதி பூசி பொட்டு வைத்து பூமாலை சாத்தி அவற்றிற்கும் பொங்கல் படைத்து நன்றியுடன் போற்றுவோம். எமக்கு உதவுகின்ற சூரியனுக்கும் பசுக்களுக்கும் எருதுகளுக்கும் நாம் நன்றி செலுத்துவது கட்டாயமானதாகும். நாம் நம் முன்னோர் காட்டிய வழியில் நடப்போம் என கூறி விடைபெறுகிறேன்.